தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பிரானூர் பார்டர் பகுதியில் கடந்த புதன்கிழமை சாலையின் இடதுபுறம் நடந்து சென்ற மணிகண்டன் என்பவர் மீது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனம் மோதிய CCTV காட்சி வெளியாகியுள்ளது. தலையில் பலத்த காயமடைந்த மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அப்பகுதியில் சாலையோரம் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்தப்படுவதே விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.